kalahasti காட்டின் நிழல் மையத்தில், பழங்கால மரங்கள் நினைவுகளை விட பழமையான கதைகளை கிசுகிசுக்கும் இடத்தில், திண்ணன் என்ற வேட்டைக்காரன் கோயில்கள் மற்றும் சடங்குகளின் உலகத்தால் தீண்டப்படாத வாழ்க்கையை வாழ்ந்தான். கொடூரமான மற்றும் சுதந்திரமான அவன் காட்டு விதிகளை மட்டுமே அறிந்திருந்தான். ஆனாலும் அவரது கரடுமுரடான உள்ளத்தில் வேட்டைக்கு அப்பாற்பட்ட ஏக்கம் இருந்தது. ஒரு நாள் திண்ணன் சூரிய ஒளி படர்ந்த ஒரு புல்வெளியின் வழியாக தனது இரையை பின்தொடர்ந்த போது, ஒரு கரடுமுரடான மரத்தின் அடியில் அமைந்திருந்த ஒரு பழங்கால சிவலிங்கத்தைக் கண்டான். அந்த சமயத்தில் காடு அமைதி ஆனது, காற்று புனித சக்தியால் நடுங்குவது போல் தோன்றியது. பெயரிட முடியாத ஒரு சக்தியால் இயக்கப்பட்ட திண்ணனின் இதயம் பயபக்தியால் துடிப்பதை உணர்ந்தான். புனித நூல்கள் அல்லது சடங்குகளில் தேர்ச்சி பெறாவிட்டாலும் அவர் தெய்வீகத்தை கண்டுபிடித்ததை அறிந்திருந்தார். அந்த நாளிலிருந்து திண்ணனின் வாழ்க்கை மாறியது. அவர் தினமும் லிங்கத்திற்கு தன்னால் முடிந்த அனைத்தையும் வழங்கினார். குளிர்ந்த ஊற்று நீரை வாயில் கவனமாக எடுத்துச் செல்வது, மறைக்கப்பட்ட இடங்களில் இருந்து சேகரிக்கப்பட்ட காட்டுப்பூக்கள், அவரது வேட்டையிலிருந்து சிறந்த இறைச்சி. அவரது காணிக்கைகள் ஒவ்வொரு பாரம்பரிய விதியையும் மீறின. ஆனாலும் ஒவ்வொரு செயலும் தூய்மையான, குழந்தைத்தனமான பக்தியால் நிரம்பி வழிந்தது. திண்ணனுக்கு அப்போது தெரியாது, ஒரு பூசாரியும் லிங்கத்தை பராமரிக்கிறார் என்று. ஒவ்வொரு காலையும் பூசாரி வந்தபோது லிங்கத்தில் இறைச்சி, சிதறிய இதழ்கள், ஒழுங்கின்றி தண்ணீரைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். திகிலடைந்த அவர் லிங்கத்தின் புனிதத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்ற தீவிர முயற்சியில் கடுமையான சடங்குகள் மற்றும் புனிதமான மந்திரங்களால் அதைச் சுத்தம் செய்தார். யார் இப்படிப்பட்ட அத்துமீறல்களை செய்ய துணிவார்கள் என்பதை பூசாரியால் நினைத்துப் பார்க்க முடியவில்லை. மேலும் அவர் தனது இதயத்தில் இவ்வகை செய்தவரை கடுமையாக கண்டித்தார். ஆனால் இந்த விசித்திரமான வழிபாடு நாளுக்கு நாள் தொடர்ந்தது. பூசாரியின் வழக்கங்களை அறியாத திண்ணன் தன் இதயம் காட்டக்கூடிய அனைத்து பக்தியுடனும் சிவனை வழிபட்டான். ஒவ்வொரு காலையிலும் புதிய காணிக்கைகளைக் கொண்டு வந்து தனக்கு பழக்கமில்லாத வழிகளில் தன் அன்பை பொழிந்தான். ஒவ்வொரு விடியற்காலையிலும் பூசாரி திரும்பி வருவார். லிங்கம் மீண்டும் கரைபடிந்திருப்பதை கண்டு திகைத்துப் போவார். மேலும் தனது சடங்குகளை புதிதாக தொடங்குவதற்கு முன்பு நன்றாக சுத்தம் செய்வார். காடு அந்த அமைதியான பக்தி போட்டியின் முழக்கம் போல இருந்தது. ஒரு பக்கம் இயற்கையான முறையற்ற பக்தி, மற்றொரு பக்கம் ஒழுங்கும் சடங்கும் நிரம்பிய வழிபாடு.
இரண்டும் ஒரே இறைவனின் அருளை தேடுகின்றன, ஆனால் ஒருபோதும் சந்திக்கவில்லை. அவர்களின் உலகங்கள் புனித கல்லின் மீது தங்கள் காணிக்கைகளில் மட்டுமே மோதுகின்றன. மேலே சொர்க்கத்தில் சிவனும் பார்வதியும் இந்த அன்றாட செயல்கள் நடைபெறுவதை பார்த்தார்கள். பெருமிதத்தால் நிறைந்த சிவன் வேடனின் அச்சமற்ற மற்றும் அடக்க முடியாத பக்தியைப் பற்றி பார்வதியிடம் அடிக்கடி பேசினார். பழக்கம் மற்றும் சாதியின் எல்லைகளுக்கு வெளியே மலர்ந்த ஒரு அன்பு. பிரபஞ்ச தாயான பார்வதி தான் கண்ட தூய்மை மற்றும் அப்பாவித்தனத்தால் மிகவும் நெகிழ்ச்சியடைந்தார். நாளுக்கு நாள் திண்ணன் விட்டுச் சென்ற பிரசாதங்களை சிவன் பார்வதிக்குக் காட்டி, வேட்டைக்காரனுக்குள் துடிக்கும் நேர்மையான தன்னலமற்ற இதயத்தைப் பற்றி மகிழ்ச்சியுடன் பேசுவார். பார் பார்வதி, பக்திக்கு எந்த விதிகளும் தெரியாது. உண்மையான அன்பு மிகவும் எதிர்பாராத ஆன்மாக்களிடமிருந்து வரலாம் என்று அவர் கூறுவார். காலம் கடந்து செல்ல, வழக்கத்திற்கு மாறான வழிபாடு தொடர்ந்ததால் திண்ணன் பக்தியை சோதனைக்கு உட்படுத்த சிவனும் பார்வதியும் முடிவு செய்தனர். சாதாரண புரிதலுக்கு அப்பாற்பட்ட ஒரு சவாலை எதிர்கொள்ளும் போது யாருடைய அன்பு தாங்கும் என்பதை பார்க்க அவர்கள் தீர்மானித்தனர். இப்படியே ஒரு நாள் காலை அந்த அதிசயமும் சோதனையும் தொடங்கியது. விடியற்காலையில் பூசாரி வந்து பார்த்தபோது லிங்கத்தின் ஒரு கண்ணில் இருந்து இரத்தம் சிந்துவதைக் கண்டார். பதற்றமடைந்த அவர் தனக்குத் தெரிந்த ஒவ்வொரு மந்திரத்தையும் ஓதி தூய்மையான நெய்யையும் சந்தனத்தையும் காணிக்கையாகக் கொடுத்தார். ஆனால் இரத்தம் நிற்கவில்லை. பின்னர் திண்ணன் தோன்றி அந்தக் காட்சியைக் கண்டு மிகவும் மனமுடைந்து போனான். தன் அன்புக்குரிய இறைவனை குணப்படுத்த ஆசைப்பட்டு தன் இதயமும் கைகளும் திரட்ட முடிந்த அனைத்தையும் முயற்சித்தான். காட்டு நீரூற்றில் இருந்து வரும் தண்ணீரைக் கொண்டு லிங்கத்தை சுத்தம் செய்தான். மூலிகைகளை வைத்து அழுத்தினான். தனக்கு உரிய பணிவான முறையில் பிரார்த்தனை செய்தான். ஆனால் இரத்த ஓட்டத்தை யாராலும் முடியவில்லை. அப்போதுதான் அன்பாலும் வேதனையாலும் ஆட்கொள்ளப்பட்ட திண்ணன் தன் இறைவனுக்காக நினைத்துப் பார்க்க முடியாததை செய்ய தீர்மானித்தான். பின்னர் அன்பில் உருவான உறுதியுடன் திண்ணன் நினைத்து பார்க்க முடியாததைச் செய்தான். தயக்கமின்றி அவன் தனது வேட்டை கத்தியை உருவி தன் வலது கண்ணை பிடுங்கி இரத்தம் வடியும் இடத்தில் மெதுவாக வைத்தான். அதிசயமாக இரத்தம் ஓடுவது நின்றுவிட்டது. அச்சத்துடனும் அவநம்பிக்கையுடனும் இந்தச் செயலைக் கண்ட திண்ணனும் பூசாரியும் நிம்மதியும் அமைதியும் அலையாக தங்கள் மீது படர்ந்ததை உணர்ந்தனர். லிங்கத்தின் துன்பம் இறுதியாக தணிந்தது. வேட்டைக்காரனின் பக்தி சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டது.
ஆனால் அமைதி திரும்பி நம்பிக்கை திரும்பியது போல் மற்றொரு அதிசயமும் ஒரு புதிய சோதனையும் வெளிப்பட்டது. எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் லிங்கத்தின் மற்றொரு கண்ணில் இருந்து இரத்தம் வரத் தொடங்கியது. அதன் புனித முகத்தில் சிவப்பு நிற கண்ணீர் வழிந்தது. திண்ணனும் பூசாரியும் இது இன்னும் முடிவடையவில்லை என்பதை உணர்ந்தனர். மகிழ்ச்சியும் நிம்மதியும் உடனடியாக அதிர்ச்சியாகவும் வேதனையாகவும் உருகின. வலி அல்லது இழப்பால் துவண்டு போகாமல் திண்ணன் எதற்காகவும் நின்றான். அவரது பக்தி எப்போதும் இல்லாத அளவுக்கு பிரகாசமாக எரிந்தது. தனது அன்புக்குரிய இறைவனை மீண்டும் குணப்படுத்த தீர்மானித்தார். ஆனால் பாதி குருடராகவும் முகத்தில் இரத்தம் வழிந்தோடவும் அவர் ஒரு புதிய சவாலை எதிர்கொண்டார். மீதமுள்ள கண்ணை எங்கே வைப்பது என்று அவருக்கு எப்படித் தெரியும்? தைரியத்துடனும் புத்திசாலித்தனத்துடனும் திண்ணன் தனது அன்பின் செயலில் தடுமாறாமல் இருக்க இரத்தப்போக்கு ஏற்பட்ட இடத்தில் தனது பாதத்தை உறுதியாக அழுத்தினார். பின்னர் அனைத்து பலத்தையும் திரட்டி திண்ணன் தனது வேட்டை கத்தியை மீண்டும் ஒருமுறை உயர்த்தினான். பக்தி நிறைந்த இதயத்துடன் தயக்கமின்றி அவர் தனது இரண்டாவது கண்ணை பிடுங்கி தனது கால் குறித்த இடத்தில் சரியாக வைத்து தனது கடைசி பார்வையை தெய்வீகத்தின் பாதங்களில் சமர்ப்பித்தார். அந்த நொடியில் சொர்க்கம் திறந்தது. சிவபெருமான் பிரகாசிக்கும் மகிமையுடன் பார்வதியுடன் தோன்றினார். காடு இறை அருளால் பிரகாசித்தது. ஆழ்ந்த நெகிழ்ச்சியுடன் சிவன் திண்ணனின் கையைத் தடுத்தார். யுகங்களாக எதிரொலிக்கும் குரலில் அவர் அறிவித்தார், போதும் என் அன்பான பக்தரே, உங்கள் அன்பு எந்த சடங்குகளையும் விட சிறந்தது. நீ உன்னையே அர்ப்பணித்து விட்டாய். இந்த நிமிடத்திலிருந்து நீ kannappa என்று அழைக்கப்படுவாய், என் பக்தர்களில் மிகச் சிறந்தவன். உண்மையான பக்தி எங்கு அறியப்படுகிறதோ அங்கெல்லாம் உன் நாமம் பேசப்படட்டும். சிவன் கண்ணப்பனின் பார்வையை மீட்டெடுத்து அவனை தழுவிக்கொண்டார். அதே நேரத்தில் பார்வதியின் மென்மையான புன்னகை பக்தனுக்கும் இறைவனுக்கும் இடையிலான புனிதமான ஐக்கியத்தை ஆசீர்வதித்தது. அந்த நேரத்தில் இவ்வனைத்தையும் கண்ட கோயில் பூசாரி பிரமிப்பாலும் பணிவாலும் மூழ்கி மண்டியிட்டார். எல்லா தீர்ப்புகளும் மங்கிவிட்டன. கடைசியில் அவர் புரிந்து கொண்டார், இறைவனின் இதயம் சடங்குகளால் அல்ல, எல்லைகள் தெரியாத அன்பினால் வெல்லப்படுகிறது. இன்று வரை ஸ்ரீ காளஹஸ்தியில் உள்ள கோயில் இந்த உண்மைக்கு ஒரு சான்றாக நிற்கிறது. வாழ்க்கையின் அனைத்து தரப்புகளிலிருந்தும் பக்தர்களும் வழிபடுவதற்காக மட்டுமல்ல, கண்ணப்பாவை நினைவு கூறுவதற்காகவும் வருகிறார்கள். அவரது அன்பும் தியாகமும் தெய்வீகத்தை அடையும் தூய்மையான பாதை சடங்குகளால் அல்ல, மாறாக இதயத்தின் அச்சமற்ற காணிக்கைகளால் அமைக்கப்பட்டுள்ளது என்பதை நிரூபித்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சந்தா செலுத்துங்கள், லைக் செய்யுங்கள், பகிருங்கள்.